நிறைய பெரியவங்க பார்த்துட்டேன்னா அந்த குழந்தைக்கு டாலர் போடுறத வழக்கமா எடுத்துட்டு இருப்பா. அதே மாதிரி எங்கேயாவது ஒரு குருமார்களை சந்திக்க போனோம் பார்த்தீங்கன்னா குழந்தை நன்னா படிக்கணும் சுவாமி, குழந்தை கழுத்துல ஏதாவது டாலர் கொடுத்தா நன்னா இருக்குமே அப்படின்னு சொல்லுவா. அதனால குழந்தைக்கு ஒரு டாலரை கொடுக்கறது, அதே மாதிரி சுவாமி படத்தை வாங்கி போடுறது, குழந்தைக்கு பேர் வைக்கும் போது அந்த சுவாமி படத்தை போடுறது, இல்லைன்னா பெரியவங்க ஆசையா தங்கத்துல பண்ணி கழுத்துல மாட்டுறது. இந்த சுவாமி உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் நிச்சயம் உனக்கு நன்மையை தரும். இது நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம், குலதெய்வத்துடைய டாலர் போட்டுக்கிறது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு போடக்கூடியது அல்லது பெரியவங்க கூட உபயோகப்படுத்துறது. என்ன கயிறுனால உபயோகப்படுத்துறது நல்லது அப்படின்னா சிகப்பு கயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நிறைய பெற்றோர் கேட்டங்காட்டியே இது நம்ம இந்த நிகழ்ச்சியில் நம்ம அதை பத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஆக குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் தற்காப்புக்காக, அதாவது மட்டுமில்லாத தன்னை வணங்கக்கூடிய தெய்வத்தை நம்ம டாலரா அணிஞ்சுக்கிறதுல எந்தெந்த தெய்வம் எந்தெந்த ராசி காலாளுக்கு சிறப்பா இருக்குங்கிறதா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி, முதல்ல மேஷராசியிலிருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மேஷராசி நேயர்கள் பார்த்துட்டோம்னா மேஷராசிக்குண்டான குழந்தைகளுக்கு நம்ம முருகபிரான் முருகனை கொண்ட டாலர் பின்னாடி ஸ்ரீசக்கரம் இருந்ததுன்னா ரொம்ப விசேஷகரமா இருந்துட்டு இருக்கும். அதாவது சண்முகத்தினுடைய சண்முக சக்கரம் அப்படின்னு சொல்லுவா, அதுவும் ரொம்ப விசேஷகரமா இருந்துட்டு இருக்கும். அதை போட்டு விடுறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கறதாக இருந்துட்டு இருக்கும். ரிஷபராசிக்காரா பார்த்துட்டோம்னா மகாலட்சுமியை போட்டுக்கிறது, மகாலட்சுமி ஹயக்ரீவரை போட்டுக்கிறது குழந்தைகளுக்கு நல்லா படிப்பு வரும். அது மாதிரி வித்யாலட்சுமி பார்த்துட்டோம்னா செல்வத்தையும் கொடுப்பா, படிப்பையும் கொடுக்கறதுக்கு உண்டான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரிஷப ராசியில பிறந்த சில குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் போடலாம். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரா பார்த்துட்டோம்னா சுதர்சன சக்கரம் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சுதர்சன சக்கரம், அதே மாதிரி மகாவிஷ்ணுடைய டாலர், குருவாயூரப்பருடைய டாலர், வெங்கடாஜலபதி சுவாமியினுடைய டாலர் போட்டுக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கறதா இருக்கும். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் அந்த டாலரை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது கடகராசி. கடகராசியிலலாம் பார்த்துட்டோம்னா பார்வதி அம்பாள், பராசக்தி, ஓம் சக்தி அம்பாளுடைய டாலரை போட்டுக்கிறதும், அது மாதிரி tirupathi வெங்கடாஜலபதி சுவாமியினுடைய டாலர், சுதர்சன டாலர் போட்டுக்கிறதும் ரொம்ப விசேஷகரமா இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கிறதாக இருந்துருக்கும். சிம்ம ராசியில இருந்திருக்கிற ஆளுக்கு பார்த்துட்டோம்னா சிவபெருமானுடைய டாலர் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சிவபெருமான் பார்த்துட்டோம்னா சூலாயுதத்தோட நிக்கிறது, சிவபெருமான் பார்த்துட்டோம்னா லிங்கமாக இருக்கிறது, சிவபெருமான் பார்த்துட்டோம்னா பிரதோஷ நாயகராக இருக்கிறது. இந்த மாதிரி சுவாமியை போட்டுக்கிறது ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் மன தெளிவுகள் பெற முடியும். குழந்தைகளுக்கு படிப்புக்கும் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களை பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா மதுரை மீனாட்சி அம்பாளுடைய டாலர் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஆமா, அம்பிகையோட டாலர் போட்டுக்கிறதும் மூகாம்பிகையோட டாலர் போட்டுக்கிறதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். துளாராசிக்காரா அப்படின்னு பார்த்துட்டோம்னா அவ மகாலட்சுமியினுடைய டாலர் போட்டுக்கிறது, மூகாம்பி அம்பாளோட டாலர், அது மாதிரி காமாட்சி அம்பாளுடைய டாலர் போட்டுக்கிறது, அன்னபூர்ணேஸ்வரியோட டாலர் போட்டுக்கிறதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்ல மாற்றத்தையும் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள், நினைச்ச காரியம் நல்லபடியா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. விருச்சிக ராசிக்காரால் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா முருகப்பெருமானுடைய டாலர் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தைகளுக்கு நல்ல தைரியத்தை கொடுக்கறதாகவும் எதையும் தைரியமாக செய்யக்கூடிய மனோபக்குவங்களும், பெரிய சேட்டை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றவாள்லாம் கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கு உண்டான தன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது முருகனுடைய டாலர் போட்டுக்கிறது குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். தனுர் ராசி அன்பர்கள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா Murugan டாலர் போட்டுக்கிறது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இஷ்ட தெய்வம்னு சொல்லுவா, அவளுக்குன்ற இஷ்ட தெய்வம் யாரு? pillayar தான். பிள்ளையாருடைய இஷ்ட தெய்வத்தை எடுத்து போட்டுக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். குலதெய்வ டாலர் போட்டுக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றமும் உண்டு. அடுத்து மகர ராசி. மகர ராசிக்காரா என்ன தெய்வத்தை போடலாம்? சாஸ்தா ஐயப்ப சுவாமியினுடைய டாலர் போட்டுக்கிறது ரொம்ப விசேஷகரமான பலன்களை கொடுக்கும். மேலும் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மன ஸ்ரத்தையும் மன தெளிவும் நல்ல பக்தியும் கொடுக்கறதுக்கு உகந்ததாக இருந்துருக்கும். குழந்தைகளுக்கு மன தெளிவுகளை கொடுக்கும். ஞாபக சக்தி மேலும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கும்பராசி. இந்த கும்பராசிக்காரா பார்த்துட்டு அப்படின்னு சொன்னா மகாவிஷ்ணுடைய டாலர் போட்டுக்கிறது, குருவாயூரப்பனோட டாலர் போட்டுக்கிறது, ஸ்ரீ ரங்கநாதருடைய டாலர் போட்டுக்கிறதுல விசேஷகரமான பலன்களும், மாரியம்மன் சமயபுரம் மாரியம்மனுடைய டாலர் போட்டுக்கிறது நல்ல விசேஷமான பலன், பைரவர், அதே மாதிரி நரசிங்க சுவாமியினுடைய டாலர் போட்டுக்கிறதும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடியதாக இருந்துருக்கும். மீனராசி. இந்த மீனராசிக்கு பார்த்துட்டோம்னா மகாலட்சுமி மகாவிஷ்ணுடைய டாலர் போட்டுக்கிறது விசேஷகரமான பலன்கள். அதே மாதிரி சுதர்சனம், ஸ்ரீசக்கரம் இதை போட்டுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். செல்வங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு நல்ல படிப்பும் ஞான சக்தியும் வழங்கக்கூடியதாக அமைத்துக் கொடுக்கும். என்ன நேயர்களே, அற்புதமான டாலர். நம்ம குழந்தைகள் பிறந்தாலே நம்ம கழுத்துல டாலர் போடுறது வழக்கமா இருந்துட்டு இருப்போம். அதுலேயும் குழந்தைக்கு என்ன டாலர் போடுறது அப்படிங்கிற அவங்க ராசிக்குண்டான விஷயத்தை பத்தி நம்ம பார்த்தோம். சரி, நிறைய பேருக்கு இது சந்தேகம் இருக்கும். இது வந்து செயின்ல கோக்கலாமா? தாராளமா செயின்ல கோர்த்து போடலாம். வெள்ளியில போடலாமா? தாராளமா போடலாம். அது மாதிரி பஞ்சலோகங்கள்னு சொல்லுவா. அந்த பஞ்சலோகத்துல போனா இன்னும் சக்தி ஜாஸ்தி. தங்கத்துல போடுறது அது குழந்தையில பார்த்து போடுங்க. அவ ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது எங்கேயும் துடைக்காம இருந்தா சரி. ஆக தங்கம், வெள்ளி, பஞ்சலோகம், காப்பர் இந்த மாதிரி எதுல போட்டுண்டாலும் ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி விலகக்கூடியதாகவும் மேலும் தெய்வ பக்தி தெய்வ சாநித்தியத்தை காமிச்சு கொடுக்கும். நிறைய பேர் கேட்பா, இது கூட ருத்ராட்சம் சேர்த்து போடுறது ரொம்ப நல்லதான்னு கேட்பா. தாராளமாக குழந்தைகளுக்கு ருத்ராட்சம் போட்டு சேர்த்து போடலாம். இது எப்படி போடுறது? கழட்டுற மாதிரி மாற்ற மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டாலே போதுமானது.